முதல் வாசகம் என் மாட்சி உன்மேல் பட உன் அழகு நிறைவுற்றி விளங்கிற்று நீயோ வேசித்தனம் செய்தாய் இறைவக்கின எசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினைந்து அறுபது அறுபத்தி மூணு ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது மானிடா எருசலேமுக்கு அதன் அருவறுப்புகளை சுட்டிக்காட்டு நீ சொல் தலைவராகிய ஆண்டவர் எருசலேமுக்கு கூறுவது இதுவே நீ தோன்றியதும் பிறந்ததும் காணா நாட்டிலே உன் தந்தை ஓர் எமோரியன் உன் தாய் ஓர் எத்தியன் நீ பிறந்த வரலாறு இதுவே நீ பிறந்த அன்று உன் கொப்புள் கொடி அறுக்கப்படவில்லை நீ நீராட்டப்பட்டு தூய்மையாக்கப்படவில்லை உப்பு நீரால் கழுவப்படவில்லை துணிகளால் சுற்றப்படவும் இல்லை உன்னை இரக்கத்துடன் கண்ணோக்கி உனக்காக வருந்தி இவற்றில் ஒன்றையேனும் உனக்கு செய்வாரில்லை ஆனால் நீ திறந்த வெளியில் எரியப்பட்டாய் ஏனெனில் நீ பிறந்த நாளிலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டாய் அவ்வழியாய் கடந்து போன நான் உன் அருகில் வந்து உன் இரத்தத்தில் நீ புரள்வதைக் கண்டு இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி நீ வாழ்ந்திடு என்றேன் ஆம் இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன் உன்னை வயல்வெளியில் வளரும் பயிர் போல உருவாக்கினேன் நீ வளர்ந்து பருவம் எய்தி அழகிய மங்கையனாய் உன் கொங்கைகள் உருப்பெற்றன உன் கோந்தலும் நீண்டு வளர்ந்தது ஆயினும் நீ ஆடையின்றி திறந்த மேனியாலாய் நின்றாய் அவ்வழியாய் கடந்து போன நான் உன்னை நோக்கினேன் அப்போது நீ காதர் பருவத்தில் இருந்தாய் நான் உன் ஆடையை உன்மேல் விரித்து உன் திறந்த மேனியை மூடினேன் உனக்கு உறுதிமொழி தந்து உன்னோடு உடன்படிக்கை செய்தேன் நீயும் என்னுடையவள் ஆனாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் நான் உன்னை நீராட்டி உன் மேலிருந்த இரத்தத்தை கழுவி துடைத்து உனக்கு எண்ணெய் பூசினேன் பூப்பின்னல் உடையால் உன்னை உடுத்தி தோல் காலணிகளை உனக்கு மாட்டி மெல்லிய துகிலை உனக்கு அணிவித்து நாற்பட்டால் உன்னை போர்த்தினேன் அணிகலன்களால் உன்னை அழகு செய்தேன் கைகளுக்கு காப்புகளும் கழுத்திற்கு சங்கிலியும் இட்டேன் மூக்குக்கு மூக்குத்தியும் காதுகளுக்கு தோடுகளும் தலையில் அழகிய மணிமுடியும் அணிவித்தேன் பொன்னாலும் வெள்ளியாலும் நீ அணி செய்யப்பட்டாய் நாற்பட்டும் மெல்லிய துகிலும் பூ பின்னல் ஆடையும் உன் உடைகள் ஆயின மாவும் தேனும் எண்ணெயும் உன் உணவாயின நீ மிக மிக அழகு வாய்ந்தவளாகி அரச தகுதி பெற்றாய் உன் அழகின் காரணமாக உன் புகழ் வேற்றினத்தாரிடையே பரவிற்று என் மாற்றி உன் பட உன் அழகு நிறைவுற்றி விளங்கிற்று என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் நீயோ உன் அழகில் நம்பிக்கை வைத்து உன் புகழை பணையமாக வைத்து விலைமகளாகி வருவோர் போவோரிடமெல்லாம் வேசித்தனம் செய்தாய் ஆயினும் உன் இளமையின் நாட்களில் உன்னோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து முல உடன்படிக்கை உன்னோடு செய்வேன் நீ செய்ததை எல்லாம் மறைந்திடும் போது நீ அவற்றை எல்லாம் நினைத்து வெட்கி இழிவு மிகுதியினால் உன் வாயை ஒருபோதும் திறக்க மாட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா மக்கு நன்றி நற்செய்தி வாசகம் உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கிவிட மோசே அனுமதி அளித்தார் ஆனால் தொடக்க முதல் அவ்வாறு இல்லை தூய எழுதி வாசகம் அதிகாரம் பத்தொன்பது பனிரண்டு அக்காலத்தில் பரிசெயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன் ஒருவர் தம் மனைவி எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர் அவர் மறுமொழியாக படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார் மேலும் அவர் இதனால் கணவன் தன் தந்தை தாயை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் திருப்பான் இருவரும் ஒரே உடலாய் இருப்பர் இனி அவர்கள் இருவர் அல்ல ஒரே உடல் எனவே கடவுள் இணைத்ததே மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார் அவர்கள் அவரை பார்த்து அப்படியானால் மனவிளக்கு விளக்கு கொடுத்து மனைவியை விடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள் அதற்கு அவர் உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார் ஆனால் தொடக்கம் முதல் அவ்வாறு இல்லை பரத்தமில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லதே என்றார்கள் அதற்கு அவர் அருள்கொடை கொடை பெற்றவர் அன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர் வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர் மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கிக் கொள்கின்றனர் இதை கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்